வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, லாரன்ஸ் செவன் டிஎஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எஸ்எஸ். இப்போ வந்து செவன் டிஎஸ் இருக்கு. லாரன்ஸ்ல உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஜிபிஎஸ்ஸா இருந்தாலும் சரி, அ இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இருக்கிறதுல இங்க பார்த்தீங்களா, எனக்கு வந்து ரெண்டு இருக்குது. ரெண்டு ஸ்க்ரீன் இருக்கு. இது வந்து சார்ட்டு, இது வந்து சோனார். எனக்கு வந்து மூணு எடுத்து வைக்கணும், இல்ல நாலு எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்க ஆட் பேஜ்ன்னு இருக்கா, இத வந்து ஆட் பண்ணணும். எனக்கு எக்ஸ்ட்ரா வேற மாதிரியும் எனக்கு ஏத்த மாதிரி நான் டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்க வந்து ஒரு லாரன்ஸ் செட் வச்சிருக்கீங்கன்னா, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல நான் வந்து ஒரு லாரன்ஸ் செட் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். பட் எங்கேயும் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா, நம்மள வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன். இது வந்து லாரன்ஸ் செவன் டிஎஸ் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இது வந்து மூணாவது செட்டு ஆர்டர் பண்ணி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃபைண்டர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு யூசர் வாங்கி கேட்டாங்க, வாங்கி கொடுத்தோம், நல்லா இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது வாங்கி கொடுத்தோம். இப்போ மூணாவது ஒருத்தவங்களும் பார்த்துட்டு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவரையும் வாங்கி கொடுத்த எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்பலாம் அதிகப்படியாக இந்த செட்டு வந்து யூஸ் பண்ணல. மிஞ்சி போனால் அதிகபட்சம் நம்ம தமிழ்நாடுக்குள்ளேயே ஒரு அஞ்சு செட்டு ஓடுறதே கஷ்டம். ஏன்னா யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்கிறது நம்ம மீனவர்களுக்கு. அதுக்காக தான் நம்ம சேனலில் புதுசாக எந்த ஒரு டெக்னாலஜி வந்தாலும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனால் லாரன்ஸில் நீங்கள் ஃபைவ் எஸ்எஸ் வாங்கணும்னாலும் சரி, இல்லை செவன் டிஎஸ் வேணும்னாலும் சரி, நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து வாங்கி தரேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ட்டு, சோனாரு, சைட் ஸ்கேன் இதெல்லாம் அதை தான் நம்ம கிளிக் பண்ணோம்னா அதுக்குள்ளே மட்டும் போகும். நமக்கு டீட்டெயில்டாக ஒரே ஒரு இது மட்டும் தெரியும். ஓகேங்களா? ஆனால் இப்போ எனக்கு வந்து ரெண்டு தெரியணும். இப்போ வந்து இதில் வந்து சார்ட்டும் சோனாரும் இருக்குது. எனக்கு வந்து ரெண்டு இருக்குது. ஓகே ஃபைன், நான் ரெண்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் ரெண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு மூணு உள்ளது மாதிரி செட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஆட் பேஜ் இருக்கா, இதில் வந்து நம்ம வந்து மூணு செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா இந்த பேஜை கிளிக் பண்ணோன்னா இந்த ஸ்க்ரீன் வருதா, இந்த ஸ்க்ரீன் வந்த பின்னாடி கீழே கஸ்டமைஸ்ன்னு இருக்குதுங்களா, இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க, என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஆன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை ஆட் பேஜில் போயும் ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட் என்ன இருக்குது, சார்ட் இருக்குது, அடுத்து சோனார் இருக்குது, அடுத்து சைட் ஸ்கேன் இருக்குது, அதுக்கப்புறம் டவுன் ஸ்கேன் இருக்குது. இப்போ வந்து என்னென்னா எனக்கு வந்து sonar, side scan, down scan மூணையுமே எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சோனாரை கிளிக் பண்ணுங்கள். இங்கே லே அவுட் ஒன்றுன்னு தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோனார் மட்டும் வரும். பக்கத்தில் சைட் ஸ்கேன் வரணும்னு நினச்சிங்கன்னா சைட் ஸ்கேனை கிளிக் பண்ணவும் பாருங்கள், இங்கே லே அவுட் அதுவாகவே ரெண்டாக மாறும். தெரியுதுங்களா? இங்கே வந்து சோனார் இருக்குது, இங்கே வந்து சைட் ஸ்கேன் இருக்குது. இப்போ இல்லை எனக்கு வந்து டவுன் ஸ்கேனும் சேர்த்து வேணும்னு நினச்சிங்கன்னா டவுன் ஸ்கேனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சைட் ஸ்கேன் நம்ம கிளிக் பண்ணுவோம், அந்த ஆப்ஷன் போயிடும். இப்போ டவுன் ஸ்கேனை கிளிக் பண்ணுவோம் பாருங்கள், இங்கே லே அவுட் மூணாக மாறும், இங்கே மூணாக பிரியும் பாருங்கள். தெரியுதுங்களா? சோனாரு, இங்கே வந்து டவுன் ஸ்கேன், இங்கே சைட் ஸ்கேன், அது மாதிரி இங்கே மூணு லே அவுட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தேவையானதை எடுத்து வச்சுக்கலாம். அதில் இன்னொன்று ஒன்று பண்ணலாம். இப்போ வந்து இங்கே சோனார் இருக்குது, இங்கே டவுனு, இங்கே சைடு இருக்குது. இல்லை எனக்கு வந்து தெரியுதுங்களா? இந்த சைடு வந்து மேலே வரணும்னு நினச்சா இதில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்து இப்படி மேலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே சைடு வந்துடும், இங்கே டவுன் வந்துடும். இதில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்துட்டோம்னா இப்படி செட் ஆயிரும். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி எதுனாலும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து டவுனு தான் மேலே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து கலரை வைக்கணும். தெரியுதுங்களா? இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்துட்டு இப்படி கீழே தூக்கி வச்சுட்டா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி மாறிக்கிறோம். இல்லை எனக்கு வந்து ரெண்டு போதும்னு நினச்சிங்கன்னா இந்த கலரை வந்து இந்த எக்ஸில் வைக்கணும். இதில் வச்சு என்ட்ரு கொடுத்துட்டேன்னா மறுபடியும் லே அவுட் வந்து ரெண்டாக மாறிடும். இங்கே வந்து வந்துடும் டவுன் ஸ்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேஜை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை எனக்கு நாலு வேணும்னா நீங்கள் மறுபடியுமே நாலு வைக்கலாம். இதில் என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை மட்டும் தான் எடுத்து வைக்க முடியும். இப்போ பாருங்கள், சார்ட் கிளிக் பண்ணுறேன், மூணாக மாறும். அடுத்து டவுன் ஸ்கேன் கிளிக் பண்ணுறேன், நாலாக மாறும். இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இங்கே வந்து சேவ் கொடுக்கணும். இப்படி சேவ் கொடுத்தாதான் இது வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ வெளியில் வந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து நாலு ஆப்ஷன் வந்துடும். பேஜ்லேயுமே ஆட் ஆகிருக்கும். தெரியுதுங்களா? நாலு உள்ள மாதிரி ஒன்று வந்து சோனாரு, அடுத்து சார்ட்டு, இது சைட் ஸ்கேனு, இது வந்து டவுன் ஸ்கேன். இது மாதிரியே நீங்கள் ஃபைவ் எஸ்எஸ்லேயும் பண்ணலாம். பட் ஃபைவ் எஸ்எஸ்ல டவுன் ஸ்கேன் மட்டும்தான் இருக்கும், சைட் ஸ்கேன் வராது. அதனால உங்களால் மேக்ஸிமம் மூணு எடுத்து வைக்க முடியும். இப்போ இல்லை எனக்கு வந்து இப்படி புது பேஜில் ஆட் பண்ண தேவையில்லை, எனக்கு இருக்கிறதுலேயே நம்ம எடிட் பண்ணலாமா, இந்த மாதிரி இருக்கிறதுலே எடிட் பண்ணலாமா, அதுவும் சேம் ப்ரொசீஜர் தான். இந்த கஸ்டமைஸ் இருக்குல்ல, இதை வச்சு ஆன் பண்ணிக்கிறங்க. அது மாதிரி இதில் வந்துட்டு அதே செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா இங்கே ரெண்டு லே அவுட் இருக்குது. இந்த ரெண்டு லே அவுட்டில் இப்போ எனக்கு வந்து ஏதாவது ஒன்று வேண்டாம், இப்போ சார்ட்டு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த சார்ட்டில் வச்சு என்ட்ரு கொடுத்தா ஒரு லே அவுட்டாக மாறும். அதுக்கப்புறம் இங்கே என்ன தேவை, சோனாரும் எனக்கு டவுன் ஸ்கேனும் இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா டவுன் ஸ்கேனை மட்டும் எடுத்து வச்சிட்டோன்னா இப்படி ரெண்டாக மாறிடும். இதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எது தேவையோ அதை மட்டும் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கஸ்டமைஸ் ஆப்ஷன். எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம சேவ் வச்சு கிளிக் பண்ணிட்டோம்னா முடிஞ்சுச்சு, ஒர்க் ஆயிரும். இப்போ நான் வெளியில் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்களேன். பேஜில் வந்து கிளிக் பண்ணால் அது மாதிரி ரெண்டு மாறிக்கணும். சோனாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டவுன் ஸ்கேன் வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து இந்த பேஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம செட்டிங்ஸ் வீடியோலாம் போட்டாச்சு. பட் இதை வந்து செப்பரேட்டாக சொல்லணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரே ஸ்க்ரீன்லேயே மூணு பார்க்குறவங்க இருக்காங்க. என்ன ரீசன்னா, இப்போ புதுசாக இந்த செட்டு வாங்குறீங்க. இந்த செட்டு வாங்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியலை, எப்படி வந்து சைட் ஸ்கேன் பார்க்குறேன்னுமே தெரியலைன்னா, நீங்கள் இங்கே வந்து நார்மலான சோனார் பார்த்துக்கிறீங்கன்னா அதில் எப்படி இன்ஃபர்மேஷன் வருதோ அதை செக் பண்ணியே நீங்கள் டவுன் ஸ்கேனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட் ஸ்கேனுமே பார்த்துக்கலாம். அதுக்காக தான் சோனார் வந்து ஸ்டாப்புன்னு இருக்குது, அதை நான் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இதையுமே நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கிளிக் பண்ணி ஒவ்வொன்றா செக் பண்ணணும். இப்போ வந்து ஸ்டாப்டு போயிடுச்சுங்களா? இது நார்மலு, இது வந்து டவுன் ஸ்கேனு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேஜை வந்து நீங்களே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுல ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குது. நமக்கு வந்து சோனார் மட்டும் தான் தெரியுதுன்னா சைட் ஸ்கேனை கற்றுக்கிடலாம். ஓகே, இந்த மாதிரி சோனாரில் வரும்போது சைட் ஸ்கேன் இந்த மாதிரி காட்டுது, ஓகே இதுதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப டீட்டெயில்டாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக எப்படி லாரன்ஸ் ஃபைவ் எஸ்எஸ் அதுக்கப்புறம் செவன் டிஎஸ், இப்போ நான் வந்து செவன் டிஎஸ்ல சொல்லி தந்திருக்கேன். இதே சேம் மெத்தட் தான் நீங்கள் ஃபைவ் எஸ்எஸ் வச்சுருந்தாலும் கஸ்டமைஸ் பண்ணி எப்படி ஒரு பேஜை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி செட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்கிடாதீங்க. ஏன்னா இந்த டிரான்ஸ்டியூசர் தான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இது வந்து செவன் டிஎஸ், அதுக்காக நம்ம வந்து செவன் டிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ட்ரிபிள் ஷாட் டிரான்ஸ்டியூசர் அப்படின்னு சொல்கிற டிரான்ஸ்டியூசர் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். இது வந்து நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணும்போது உங்களால் ப்ராப்பராக பார்த்து வாங்க முடியாது. உங்களுக்கு வந்து வெறும் ஸ்கிம்மர் டிரான்ஸ்டியூசர்னு சொல்லி கூட கொடுத்துடலாம். அந்த ஸ்கிம்மர் வந்து மேக்ஸிமமே உங்களுக்கு ஐம்பது பாகத்துக்குள்ளே தான் எடுக்கும். உங்களுக்கு அதில் டவுன் ஸ்கேன் வராது, சைட் ஸ்கேன் வராது. ஸோ இதில் வந்து ரொம்ப வெரைட்டி இருக்குது. அதனால் அதை பார்த்து செக் பண்ணி தான் வாங்க முடியும். சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபைவ் எஸ்எஸ் சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, செவன் டிஎஸ் சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, த கண்டிப்பாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன். எல்லாமே ப்ராப்பராக வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இதோட சப்போர்ட்டு, நீங்கள் ஒரு ஃபிஷ் ஃபைண்டர் தான் எனக்கு முக்கியம், ரொம்ப டீட்டெயில்டாக ஃபிஷ் ஃபைண்டர் தேவை அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த செட்டு வந்து போகலாம். இந்த செட்டில் வந்து என்னென்ன இருக்குன்னா மேப்பு, ஜிபிஎஸ், ஃபிஷ் ஃபைண்டர் மூணுமே இருக்குது. ஜிபிஎஸ் வந்து ஓரளவு தான் எடுக்கும். உங்களுக்கு வந்து காம்பஸ் வராது. மேப்புமே உங்களுக்கு பேசிக்கான மேப் தான் வரும். நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்களேன். நார்மலான பேசிக்கான மேப் என்ன இருக்கோ அதுதான் வரும். நீங்கள் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பேசிக்கான மேப் வந்து லேயர்ஸோடு வந்து வந்துடும். டோட்டல் வேர்ல்டு ஃபுல்லாகவே வந்துடும். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இல்லை எனக்கு மேப்பு ஜிபிஎஸ்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை, எனக்கு தேவை வந்து ஒரு ஃபிஷ் ஃபைண்டர் தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த செட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நான் இவ்வளோ சொல்கிறேன்னா இதுவரைய நம்ம வாங்கி கொடுத்தவங்களும் எந்த ஒரு குறையுமே சொல்லலை. நமக்குமே பர்சனலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த செட்டோட இன்ஃபர்மேஷன் எடுத்து கொடுத்த விதம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த செட்டை வந்து ரொம்ப பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்டு அறுபது கிட்ட வரும். ஓகேங்களா? அறுபதாயிரத்துக்கிட்ட வரும். ஒவ்வொரு நேரம் ஏறி ஏறி இறங்கும். நம்ம வந்து வெளிநாட்டில் இருந்தால் வாங்கி கொடுக்குறோம். அது மாதிரி உங்களுக்கு கை கிடைக்கிறதுக்கும் ஒரு இருபது நாளாவது கிட்டத்தட்ட ஆகும். ஸோ பார்த்து ப்ராப்பராக உங்களுக்கு தெரிஞ்சால் வாங்குங்க, தெரியலைன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த லாரன்ஸ் டிஎஸ்ஸை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்கோம், கஸ்டமைஸ் பண்ணுற ஸ்க்ரீனும். அது மட்டும் இல்லாமல் எப்படி லாரன்ஸ் டிஎஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மீனவ நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சு யூஸ் பண்ணிக்கிறட்டும்.